வரக்கூடிய புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரு. தை மாதம் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த தேதியில குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. கிட்டத்தட்ட நான்கு மாத காலங்கள் குரு பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்துல குரு வக்ரமாகிறார். இப்போ குரு நான்காம் இடத்துல வக்ரமாகிறது அப்படிங்கிறது நல்ல விஷயமானா கண்டிப்பாக நல்ல விஷயம்தான். இதில் நெகட்டிவாக ஏதாவது விஷயங்கள் இருக்கா அப்படின்னா கொஞ்சம் நெகட்டிவாக சொல்லக்கூடிய அமைப்புகள் எதுவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் நான்காம் இடத்துல குரு இருக்கிறதுனால சின்ன சின்ன பாதிப்புகளும் உண்டு. அது என்னங்கிறதையும் தெளிவாக பார்த்துடலாம். முதல்ல குரு பகவான் வக்ரம் அடைகிறதோட சரி வக்ர பெயர்ச்சி அடைகிறதில்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நாலாம் இடத்துல தான் முழுக்க இருக்க போறார், ரிஷபத்துல தான் இருக்க போறார். பின்னோக்கி நகர்ந்து வந்து மேஷத்துக்குள்ள பெயர்ச்சியெல்லாம் ஆக போகிறது கிடையாது. வக்ர பெயர்ச்சி இந்த வருஷம் கிடையாது. இன்னைக்கு குரு பெயர்ச்சி அப்படின்னா அடுத்த வருஷம் மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அது வரைக்கும் குரு ரிஷபத்துல தான் இருக்க போறார். இப்போ உங்களுடைய ராசிக்கு இரண்டு பதினொன்னுக்கு அதிபதி, எல்லா விதத்திலையும் நல்லதை செய்யக்கூடிய, வருமானத்தை தரக்கூடிய, செல்வத்தை தரக்கூடிய, சேமிப்பை தரக்கூடிய, நில புலம் வண்டி வாகனம் சுகங்களை தரக்கூடிய கிரகம் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு. அந்த குரு நான்காம் இடமான வண்டி வாகனம் சொத்து சுகம் தாயார் ஸ்தானத்தில் போய் உட்காரக்கூடிய ஒரு அமைப்பு மே மாதமே வந்தாச்சு. அங்கே குரு வக்ரமும் ஆகிறார். ஸோ இதனால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, நாலாம் இடத்து வக்ர குரு என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். நாலாம் இடத்துல குரு இருக்கிறது அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு நல்ல படிப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. நல்ல ஞாபக சக்தியும் நல்ல படிப்பையும் கொடுக்குது. முதல்ல உங்களுடைய உடல் சம்பந்தமான விஷயங்கள்ல, ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல என்னென்ன தொந்தரவுகள் இருக்கோ அந்த தொந்தரவுகளை படிப்படியாக குறைக்கிறதுக்கு உண்டான வேலையை அந்த வக்ர குரு செய்திருவார். உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்லலை, ஆனால் உடல் ஆரோக்கியம் ஒன்றும் பாதிப்படையாது. கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் நீங்கும். நல்ல மருத்துவம் கிடைக்கும், நல்ல மருத்துவர் கிடைப்பாங்க, நல்ல ரெஸ்ட் கிடைக்கும். மனசு அப்படியே ஒரு ஒரு நிலையில நிதானமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறும். எல்லாத்தையும் பார்த்துக்கிடலாம், என்ன ஆகிட போகுது அப்படிங்கிற ஒரு மனநிலை உருவாகும். ஸோ அதனால உடல் ஆரோக்கியம் கட்டுக்குள் இருக்கும், அதிக பாதிப்பை கொடுக்காது. தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் ஏதாவது இருந்ததுன்னா அவங்களுக்கு நல்ல ரெக்கவரி கிடைக்குங்க. நம்மளை காட்டிலும் நம்மளுடைய தாயாருக்கு நல்ல ரெக்கவரி கிடைக்கும். நல்லா பிரிஸ்க் ஆகிடுவாங்க, நல்லா பிஸ்குன்னு ரெடி ஆகிடுவாங்க. சார் அப்படி ஒரு அமைப்பு இருக்குது நாலாம் இடத்துல குரு வக்ரமாகிறதுனால. ஆனால் கொஞ்சம் பிடிவாத போக்கு இருக்கும் தாயார்கிட்ட. நம்ம என்ன சொன்னாலும் நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாங்க.
நம்ம எது வேணான்னு சொல்கிறோமோ அதை செய்வாங்க. எது சரி நல்லது தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறோமோ அதை வேணான்னு சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு ஆப்போசிட்டாக நடந்துக்குவாங்க, கொஞ்சம் குழந்தைத்தனமாக நடந்துக்குவாங்க. தாயார் குழந்தை மாதிரி பார்த்துக்க வேண்டிய காலகட்டம் அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்குவாங்க. சார் ரொம்ப நாளாக வீடு வச்சுட்டே இருக்கேன், இந்த வீடு விற்கிறதுக்காக சேல்ஸுக்காக போட்டே இருக்கேன், விற்கவே மாட்டேது, அதன் மூலமாக எனக்கு ஆதாயமே இல்லை, அதன் மூலமாக எனக்கு வருமானமே இல்லை, ஒரு நாலஞ்சு பில்டிங் கட்டி விட்ருக்கேன் சார், வாடகைக்கு யாருமே வர்றதில்லை, அந்த பில்டிங் சும்மாவே கிடக்குது அப்படின்னு சொல்லி இந்த நிலம் சம்மந்தமான அமைப்புகளாக இருக்கட்டும், அல்லது சார் ரெண்டு மூணு பஸ் இருக்குது சார், வாடகைக்கு போக மாட்டேது, வாடகை வாகனங்கள் இருக்குது, சரியாக வாடகைக்கு எடுத்துகிட்டு போக மாட்டேங்கிறாங்க, ஜேசிபி இருக்குது, டிராக்டர் இருக்குது, இப்படி எப்படின்னாலும் சரி வாடகைக்காக வீடோ வாகனமோ இல்லை சேல்ஸுக்காக வீடோ வாகனமோ வச்சுட்டு அதை சேல்ஸ் பண்ண முடியாமல் வாடகை வாங்க முடியாமல் இருந்துட்டு இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த வக்ர குரு பகவான் என்ன செய்கிறார் அப்படின்னா, நீங்கள் நினைத்து கவலைப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை சரி செய்ய போறார். வாகனம் சம்பந்தமா வீடு சம்பந்தமா என்ன பிரச்சனைகள் என்ன தொந்தரவுகள் இருந்தாலும் சரி, கண்டிப்பா அது பாசிட்டிவா மாறப்போகுது. அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுது. அதன் மூலமாக வருமானம் உண்டு. தாயார் என்னதான் உங்களுக்கு ஆப்போசிட்டா நடந்துக்கிட்டாலும் ஆப்போசிட்டா நடந்துக்கிட்டாலும் உங்களுக்கு அவரால் முடிந்த பொருளாதார உதவிகளை செய்து கொண்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் மாற்றம் இல்லை, செய்துட்டே தான் இருப்பாங்க. அப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய வண்டி வாகனம் வீடு நிலத்தையெல்லாம் விற்கிறோன்னு வைங்க, நல்ல லாபத்துக்கு போகுமா அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? பதினொன்றாம் அதிபதி நான்காம் பாவத்தில் இருக்காருங்க. நம்ம என்ன ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோமோ அதற்கு மேலே ஒரு படி தான் நம்மளுக்கு கிடைக்கும், நல்ல லாபத்துக்கு போகும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. பாருங்க, நாலாம் இடத்து குரு வக்ரமாகும் போது என்ன விஷயம் நடக்குது அப்படின்னா, குழந்தைகளுக்கு சில நேரங்களில் மருத்துவ செலவை ஏற்படுத்திடுது. அப்போது குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கண்ணும் கருத்துமா இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வக்ர குரு கொஞ்சம் சொல்றார். அதே போல் கும்பராசிக்கு நான்காம் இடத்துல குரு இருக்கும்போது, சார் வீடு நிலம் வாகனம் விற்க வா மட்டும்தானா நம்மளுக்கு சூழல், புதுசாக எதுவும் வாங்க முடியாதா, வாங்கணும்னு விருப்பப்பட்டுட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் சொந்தமாக வீடோ நிலமோ வாகனமோ இல்லை வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள், T V, washing machine, fan, A C, இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களோ வாங்குவதற்கு யோகத்தை அந்த குரு ஏற்படுத்தி தருவார் கட்டாயமாக.
ரொம்ப நாளாக கனவு சார், வீடு அமையவே மாட்டேது. இல்லை வீடு அமைஞ்சிருச்சு, நிலம் அமைஞ்சிருச்சு, ஆனால் வீடு கட்ட முடியல, அஸ்திவாரம் போடுறதோட நிற்கிது இப்படின்னு அந்த வீடு நிலம் சம்மந்தமாக எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதை சரி செய்ய முடியும் வக்ரகுரு காலகட்டங்களில் கும்பத்திற்கு. இது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இப்போ எல்லாத்துக்கும் சொந்த வீட்டில் இருக்கணுங்கிற ஆசை இருக்கும், அந்த ஆசையை நிறைவேற்றிக்க முடியும் இந்த காலகட்டம். என்ன சார் பண்ணணும் அப்படி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா சிம்பிள், ஒன்றும் இல்லை. அருகில் இருக்கக்கூடிய பழமையான பெண் தெய்வ கோவிலுக்கு போகணும். பெண் தெய்வ கோவில் அப்படின்னா மாரியம்மன், காளியம்மன், வனதுர்கையம்மன், பிரத்யங்கரா தேவி, இந்த மாதிரி கொஞ்சம் உக்கிரமாக சவுண்டாம்பிகா, கொஞ்சம் உக்கிரமாக தனித்த பெண் தெய்வ கோவிலுக்கு போகணும். எப்போ போகணும்? வியாழக்கிழமை நாள். வியாழக்கிழமை நாள் காலையில் ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும் யமகண்ட வேலைன்னு சொல்லுவாங்க. அந்த டைம் ஏழரை வரைக்கும் இருக்குது. ஏழு மணிக்குள்ளே நல்லெண்ணெய் தீபம் போட்டு அம்பாளுக்கு மலர்களால் அலங்காரம் செய்து உங்களால் முடிஞ்ச பூக்களை வாங்கி கொடுங்க. ஏழு மணிக்குள்ளே அம்பாளை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சொத்து நிலம் அமையணும்னு கண்டிப்பாக அமையும், கண்டிப்பாக அமையும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு வக்ரமாக இருக்கக்கூடிய நாலு மாதங்களில் பதினாறு வியாழக்கிழமைகள் வரும். அந்த பதினாறு வியாழக்கிழமை இந்த விஷயங்களை செய்யுங்க, கண்டிப்பாக சொத்து யோகம் உண்டு. ஆல்ரெடி நின்று போன கட்டடம் கூட கட்டுறதுக்கு உண்டான ஒரு சூழலை ஏற்படுத்திடும். நிலம் வாங்காதவங்களுக்கு நிலம் வாங்க வைக்கும். வீட்டில் ஏதாவது மராமத்து பணிகள் செய்யணும், அதை செய்ய முடியாமல் போயிட்டு இருக்குது அப்படின்னா அதை செய்ய வைக்கும். எல்லா விதமான விஷயங்கள்லையும் உங்களை அந்த வீடு நிலம் சம்மந்தமாக, வாகனம் சம்மந்தமாக எல்லா விஷயங்கள்லையும் உங்களை அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகும் இந்த வழிபாடு. கண்டிப்பாக இந்த விஷயங்களை செய்யலாம். ஸோ அது குட் அண்ட் வெல். குழந்தைங்க நல்லா படிக்க போகிறாங்க, நல்ல நாலேஜ் வரப்போகுது. ஆரம்ப கல்வி விட உயர்கல்வி ரெண்டுமே ரெண்டு ரெண்டாம் அதிபதியும் குரு தான், நான்காம் அதிபதியும் குரு தான் வக்ரமாகிறார். இப்போ ஆரம்ப கல்வி உயர்கல்வி எல்லாமே சிறப்பாக போகுது. இங்கே வந்து எழுதி மார்க் வாங்குறத விட ப்ராக்டிக்கலாக நிறைய விஷயங்களை மனசில் உள்வாங்கிக்குவாங்க. நல்ல ப்ராக்டிக்கல் நாலேஜ் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. இந்த கும்பத்துக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய உறவுகள் உங்களுடைய செயல்களை பார்த்து பொறாமைப்படுவார்கள். உங்களை கொஞ்சம் தாழ்த்தி பேசுவாங்க, உங்களுடைய திறமைகளை தாழ்த்தி பேசுவாங்க உங்களுடைய உறவுகள். ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் நம்மளுக்கு மன சங்கடம் ஏற்படும். அதில் மட்டும் கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கணும். உறவுகள்கிட்ட ரொம்ப நெருங்காதீங்க.
ஸோ அது நல்ல ஒரு சூழலை ஏற்படுத்தாது, நல்ல ஒரு மன திருப்தியை கொடுக்காது. மற்றபடி உங்களுக்கு மனதார என்னென்னவெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, என்னென்ன விஷயங்களை செய்து முடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையும் உங்களால் செய்ய முடியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, குடும்பத்தில் புது உறவு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் யாராவது இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் ஆகலாம், அல்லது கன்சீவ் ஆகலாம். அது வீட்டுக்கு தேவையான அந்த பெட் அனிமல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, டாகு, பூனை வாங்குறது, மீன் தொட்டி, அந்த பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, லவ் பேர்ட்ஸ், இந்த மாதிரியெல்லாம் வீட்டில் வளர்க்கக்கூடிய பெட் அனிமல்ஸை வாங்கிட்டு வரலாம். இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய பெட் அனிமல் குட்டி போடலாம். இந்த மாதிரி வீட்டுக்கு ஒரு புது உறவின் வருகை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். இல்லை மாற்றம் இல்லை. குடும்பம் விருத்தியாகும். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனைகள் எல்லாமே தீர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. எல்லாம் குட் அண்ட் வெல். அதே போல் தாயாருமே கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக நடந்துக்குவாங்க. ஆனால் அவங்க மேலே அதிகப்படியான பாசம் வைப்பாங்க. அதிகப்படியான பாசம் உங்கள் மேலே இருக்கும். அதை வெளிப்படுத்துகிற விதம் கொஞ்சம் தாறுமாறாக இருக்கும். அதை வந்து இது வந்து ஒன்றும் சொல்ல முடியாது, தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை. அம்மா எப்படி வேணாலும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். சரி, ஓகே. இப்போ குரு நான்காம் இடத்துல இருந்தால் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்ப்பாரே, இதற்கு என்ன சார் நடக்க போகுது அப்படின்னா, எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால பல விதத்தில் நன்மை உங்களுக்கு. திடீர் அதிர்ஷ்ட யோகம், நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் இருக்கான்னு கேட்குறீங்க, அதெல்லாம் கிடைக்க போகுது. நிறைய பக்கம் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, E S I, P F amount, pension amount வராமல் இருக்குது, வெளியில் கொடுத்த காசு பணம் வராமல் இருக்குது, வட்டி கூட திருப்பி கொடுக்க மாட்றான், கொடுத்த கடனையும் திருப்பி கொடுக்க மாட்றான், ஆனால் கடன் முடிஞ்சு போச்சு, கொடுத்த காசு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிட்டு இருக்கோம், ஏழு வருஷம் ஆச்சு, எட்டு வருஷம் ஆச்சு அப்படின்னு நிறைய கேஸுக்கு இருக்குது. அதற்கெல்லாம் நிவர்த்தி இந்த வக்ரகுரு தரப்போகிறார். வக்ரகுரு தரப்போகிறார். என்ன செய்யணும் அப்படின்னா சிம்பிள், அந்த வீடு நிலம் அமையிறதுக்கு என்ன பரிகாரம் சொன்னனோ அதே பரிகாரத்தை நீங்களும் செய்யலாம். நீங்களும் செய்யலாம். வாராத கடனை வசூல் பண்ண செய்யும். இஎஸ்ஐ பிஎஃப் அமௌண்ட்டு கையில் கிடைக்காம இருந்ததுன்னா கண்டிப்பாக அது கை கிடைக்காது. பென்ஷன் அமௌண்ட்டு ப்ராப்பராக கைக்கு வந்து சேரும். அதே போல் இந்த இன்சூரன்ஸில் ஆதாயம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏதாவது மெடிக்கல் தொந்தரவுகளை கொடுத்துருக்கோம், ஹாஸ்பிட்டல் போவோம், எல்லாம் பார்ப்போம், நம்ம செலவு செஞ்சதை விட ஒரு ப்ராஃபிட்டோட அமௌண்ட் இன்சூரன்ஸ் கிடைச்சிரும். ஸோ அப்படி ஒரு அமைப்பையும் சொல்லுது. ஸோ இதெல்லாம் நல்ல விஷயம். உங்கள் மேல் இருக்கக்கூடிய வழக்குகள், பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு வழக்குகள் எல்லாமே தீர்வதற்குண்டான ஒரு அமைப்பை இந்த காலகட்டம் ஏற்படுத்திடும். சில அதில் அதில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை இந்த கிரக நிலைகள் கொடுத்துருது, குருவினுடைய பார்வை கொடுத்துருது. வம்பு வழக்கு பிரச்சனைகளை ஜெயிக்க வைக்கும். இதெல்லாம் நல்ல விஷயம். ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டிருக்கிறோம், லாங் டைமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், அதில் ஏதாவது ப்ராஃபிட் கிடைக்குமானா அந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம். பணம் வரும், வராமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ஸோ அதை சொல்லுது. அதே போல் வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் தனித்து தனிமையோடு வாழக்கூடிய நபர்கள் சொந்த ஊரை நோக்கி, சொந்த இடத்தை நோக்கி வர்றதுக்கு உண்டான வேலைகளை செய்யுது. ஸோ அது நல்ல விஷயம். தனிமையில் வாடிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல உறவுகள் அமையக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துது. இது குட் அண்ட் வெல். அடுத்ததாக ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு. தொழிலில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனையும் தீரும், அத்தனையும் தீரும். எடுத்த காரியம் கட்டாய வெற்றியை பெறும், மாற்றமே இல்லை. நல்ல தொழில் முன்னேற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். என்ன, நீங்கள் முன்னேறத மற்றவங்க க அனுபவிக்க முடியாது, சரிங்களா? அந்த முன்னேற்றம் உங்களுக்கு சொந்தமானது, உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். நான் நார்மலாக பார்த்தா கடை வியாபாரம் ஒரே மாதிரி ஓடிட்டு இருக்கிற மாதிரியே தெரியும். பெருசாக உங்களுக்கெல்லாம் கூட்டம் வரலையேன்னு வெளியில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுக்கு அதில் ஒரு மடங்கு வருமானம் அதிகரிக்கிறது நம்மளால் மட்டும்தான் உணர முடியும், வெளியில் தெரியாது அப்படிங்கிறத சொல்லுது. பெண்களாக இருந்தீங்கன்னா மாமியார்கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. உங்களை எப்படியெல்லாம் டீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு எப்படியெல்லாம் தொந்தரவுகளை கொடுக்கலாம் அப்படிங்கிறத யோசிப்பாங்க. அந்த வேலையிலையும் செய்வாங்க. அது இந்த காலகட்டம் இது அவர்களோட இயல்பாகவே இருக்கும். இவ்வளோ நாள் வெளியில் இருந்திருப்போம், இப்போ தான் கணவரோட வீட்டில் போய் தங்கலாம் அப்படின்ட்டு போவோம். வேலைகள் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துட்டாங்க, அங்கே போய் இருக்கலாம் அப்படின்னு போவோம். அப்போ தான் மாமியார் பிரச்சனை ஆரம்பிக்கும். ரெண்டு பேர்த்துக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது. கருத்து வேறுபாடுகள் நிறையா இருக்கும். அவங்க பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு சொல்லுவாங்க. அவங்க அவங்க சொல்கிறத கேட்டே ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ அந்த விஷயங்களில் கவனம் அப்படிங்கிறத சொல்லுது. மற்றபடி உங்களுடைய எடுத்த காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும், மாற்றமே இல்லை, எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். தொழிலில் நல்ல வருமானம், நல்ல சேமிப்பு, நல்ல செல்வ சேர்க்கை உண்டாகும். ஏன்னா ரெண்டு கூடியவரெல்லாம் பார்க்குறாரு பத்த தொழிலில் கண்டிப்பாக வருமானத்தை பார்க்க முடியும். ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால மருத்துவ செலவுகள் குறையும். அயனசைன போகம் அப்படிங்கிற விஷயம் நல்லபடியாகவே இருக்கும். கணவன் மனைவி உறவு, அந்த பாண்டிங், அந்த அந்யோன்யம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகும், ரொம்ப ரொம்ப அதிகமாகும். வாழ்க்கை துணைக்கு வேலை இல்லை அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். மேக்சிமம் கணவன் மனைவி பிரிவினையை தவிர்க்கிறதுக்கு உண்டான வேலை என்னமோ அதெல்லாம் நடக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு ஜென்மச்சனி போயிட்டு இருக்கு. உடல் உபாதைகள் குறையும், மருத்துவ சூழல் குறையும்னா அதுதான் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. படுத்தா நல்லா தூக்கம் வருங்க. கை கால் மூட்டு வலி, பாத எரிச்சலெல்லாம் சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது இது. ஸோ அதெல்லாம் சரியாகும். அதெல்லாம் நல்ல விஷயம். ஸோ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் அந்த மாதத்தை அந்த குரு வக்ர